இன்றைக்கி egg fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அஞ்சு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ முட்டை ஒயிட்டையும் எல்லோவையும் பைண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மைதா மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துருக்கேன். நீங்கள் மைதா மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க, இல்லாட்டா கார்ன்ஃப்ளவர் மாவு வேணாலும் எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சம் உப்பு. இதை இதில் போட்டு நல்லா திக் பேஸ்ட்டாக கரைச்சிருங்க. சும்மா ஒரு மூணு ட்ராப் நாலு ட்ராப் தான் முட்டை மஞ்சளுக்கும் வெள்ளைக்கும் இடையில இதை ஊற்ற போகிறோம். அதனால் இந்த பேஸ்ட் ரொம்ப தேவைப்படாது. இந்த மாதிரி திக்காக இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போது முட்டையோட மஞ்சளை மெதுவாக எடுத்து அடிப்பக்கமாக லேசாக அந்த கார்ன்ஃப்ளவர் லேசாக ஒரு ரெண்டு ட்ராப் விட்டுருங்க. அதை டீப் ஃப்ரை பண்ணும்போது வெளியில் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இது பண்ணுறோம். இது போதும். அது வந்து ரெண்டும் பிரிஞ்சு வராது, அதுக்காகத்தான் இதை பண்ணுறேன். இதே மாதிரியே எல்லாத்துலேயும் நிரப்பி வச்சுருங்க. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு நிரப்பி வச்சுருக்க முட்டையை ஒவ்வொன்றா போட்டு வறுத்துக்கலாம். ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் வறுத்திங்கன்னா போதும். அதுக்குள்ளே அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வெந்துடும். இப்போ பாருங்கள், இப்போது எக் ஃப்ரை பண்ணும்போது இந்த மஞ்சளும் வெள்ளையும் பிரிஞ்சு வராது. இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்துருங்க. இப்போ மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு வதக்கலாம். இப்போ வெங்காயத்தை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ மல்லி போட்டு வதக்குறேன். இது வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா தூள்லாம் போட்டோன்னா அடுப்பை குறைச்சி வச்சு வதக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போ முட்டையை போட்டு மெதுவாக கிண்ட போகிறேன்.
ஒரு ரெண்டு நிமிஷம் அதை கிண்டி விட்டிங்கன்னா போதும், அப்புறம் அமர்த்திடலாம். இப்போது எக் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக ஆவியில் வச்சும் வேக வச்சு எடுக்கலாம். அந்த அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றுறோம் இல்லையா, இதை ஊற்றிட்டு நீங்கள் ஆவியில் வச்சும் வேக வச்சு எடுக்கலாம். டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த எக் ஃப்ரை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.